மா வீட்ல யாரும் இல்லையா?
இப்பதான் முஸ்கரமா டிவி வாக்கிட்டு தான் எல்லாம் வருவீங்க. யாரு பிச்சைக்காரியா? பழைய சோறுலாம் ஒண்ணும் இல்ல.
ஏன் அதையும் நீயே தின்னு போட்டியா?
அடே கொழு பாத்தியா? யாராவா? அட போஸ்ட் மேனா?
போஸ்ட் மேன் இல்ல, போஸ்ட் உமன்.
அதான் அதான் நான் கூட ஆரோன்னு நினைச்சேன்.
ஆறு உங்க சொந்தக்காரன் நினைச்சீங்களா?
நல்லா விளையாட்டா பேசுற கண்ணு.
என்ன விளையாட்டா பேசுறக்குன்னு? வீட்டுக்கு ஆறு வந்திருக்கிற என்ன ஏதுன்னு பாக்குறதே கிடையாது. ஆறு கூப்பிட்டாலும் பிச்சைக்காரனே நினைச்சுக்கிறது.
சரி விடுகண்ணு, அது தெரியாம நடந்து போச்சு. சரி அப்புறம் நீ என்ன சொல்லியா வந்த?
மாரியம்மன் கோயில கூழ் ஊத்துறேன்னு சொன்னாங்க, அதோ ஒரு சொம்பு குடிச்சு போட்டு போலான்னு வந்தேன்.
என்ன ஒண்ணு இப்படி பேசுற? சரி நம்ம கோமா இருப்பியாட்டு இருக்குது, இரு ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வரேன்.
அண்ணா வீட்டில் யாரும் இல்லையா?
ஏப்பா இங்க வா.
அக்கா சொல்லுங்கக்கா.
அக்காவா? சொருப்புல அடிச்சு போடுவேன். எருமாடு மாதிரி இருந்துட்டு என்னை அக்கானா கூப்பிடுற?
ஆனால் இல்லைங்க, எனக்கு உங்களோட ஒரு 2 வயசு கம்மி தானுங்க. எல்லாம் என்ற நல்ல மனசுக்கு இப்படி கள்ளங்கப்படமெல்லாம் வளர்ந்துட்டுனுங்க.
ஏது தினம் 5-6 சோத்து தின்னு போட்டு அளவில்லாம வளர்ந்துட்டு இதுல நல்ல மனுஷனால தான் வளர்ந்தானாமா. ஏதோ என்னையாட்டம் அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டீங்கன்னா தெரியும்.
அட எப்படி பார்த்தாலும் நீங்களும் நானும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தானுங்க.
எது?
அட ஆமாங்க, இப்போ நீங்கள் வீடு வீடாக போய் லெட்டர் போடுறீங்க, நாங்கள் வீடு வீடாக போய் பிச்சை எடுக்கிறோம். அப்புறம் நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பொழுதோட போஸ்ட் ஆஃபீஸ் போகிறீங்க, நாங்களும் பிச்சை கச்சை எடுத்து முடிச்சுட்டு பொழுதோட போஸ்ட் ஆஃபீஸ் தான் வரோம்.
போஸ்ட் ஆபீஸா? ஓ, இப்ப அங்கேயும் வந்து பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
பிச்சை எடுக்கவா? பிச்சை எடுத்த காசை போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற அக்கௌண்ட்டில் போகிறதுக்கு.
அக்கௌண்ட்ல போடவா? அப்படி மாசம் எவ்வளவு பணம் அக்கௌண்ட்ல போடுவ?
அது எப்படி என்னோட எக்ஸ்பென்சிவ்லாம் போக ஒரு 20-25,000 போடணுங்க.
இது 20-25,000? இந்த அல அலையர்னே என்ற மாச்சம்பளமே 18,000 தான். அதுலயும் புடி பணம் கிடி பணம் போக மாசம் 5,000 தான் கைக்கே வந்து சேருது.
அதான் நான் அப்பவே சொன்னேன்ல, நீங்களும் நானும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தானே. என்ன நீங்கள் சைக்கிளில் போகிறீங்க, நாங்கள் நடந்து போகிறோம்.
ஏன் நீ தான் இவ்வளவு சம்பாதிக்கிறியா, அப்புறம் ஏன் நடந்து போய் பிச்சை எடுக்கிற? ஒரு சைக்கிளுக்கு இது வாங்கிட்டு போலாம்ல.
ஐயோ அதெல்லாம் தொழிலுக்கு ஆகாதுங்க. சைக்கிளில் போய் பிச்சை காட்டா ஒரு பையன் போட மாட்டான். அதுவும் இல்லாமல் மக்களுக்கு நல்லா எமோஷனை தூண்டணுங்க.
எமோஷனா?
ஆமாங்க, இப்போ பாருங்க, மா சாப்பிட்டு நாளாச்சு ஒரு 10 ரூபா கொடுங்க. இப்போ பாருங்க, மா சாப்பிட்டு ஒரு 450 நாளாச்சு ஒரு 10 ரூபா இருந்தால் கொடுங்க. இது எப்படி இருக்குதுங்க?
பட்டாசு கிளப்புது போ.
அப்புறம் என்னை சைக்கிள் வாங்க சொன்னீங்களே, என்கிட்ட சைக்கிள் மட்டும்தான் இல்லை, ஒரு பென்ஸ் காரு, 1000 சிசியில் 2 புல்லட்டு எல்லாம் இருக்குது. என்னோட கேர்ள் ஃப்ரெண்டை கூட வெளியே போகிற மாதிரி இருந்தால் அதில் தான் போகணுங்க.
என்னடா சொல்ற? கம்முன்னு நானும் கூட பிச்சை எடுக்க வந்துடல மாட்டிருக்குது.
அதெல்லாம் நினச்சோன்னே வர முடியாதுங்க. அதுக்குன்னு தனியாக குவாலிஃபிகேஷன்லாம் இருக்குது. ஒரு டிகிரி முடிச்சிருக்கோனே, நல்லா ஃப்ளூவன்சியாக இங்கிலீஷ் பேச தெரிஞ்சிருக்கோனே.
எது இங்கிலீஷ் பேச தெரியணுமா?
ஆமாங்க, இப்போ நம்ம ஊரில் நிறைய பேர் தமிழ் பேசுகிறத கேவலம் நினச்சிட்டு இங்கிலீஷில் தானே தப்பு தப்பாக தசு புசுன்னு பேசிட்டு கிடக்குறாங்க. பின்ன அவங்ககிட்ட போய் நான் தமிழில் பேச்ச கேட்டால் அவங்க போடுவாங்களா?
அது சரி, நீ சொல்றது உண்மைதான். இப்பெல்லாம் எத்தனை பேர் தமிழ்ல பேசுறாங்க? இப்படியே போனா தமிழ் நம்ம தாய்மொழிங்கிறதே மறந்துடும். சரி, அதெல்லாம் நம்ம பேச மாட்டேன், என்ன ஆக போகுது? ஆமா, நீ நல்லா இங்கிலீஷ் பேசுவியா?
பேசணுங்களா ma'am? I am one of the union leader of my beggars club. We have two rules. One, to ask people for food, money, etc. because we are very poor. Another one is to ask somebody for something strongly with great emotion, like அம்மா அம்மா.
ஏய், எப்படிரா இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சவங்க கூட இந்த அளவுக்கு பேச மாட்டாங்கடா.
மேடம், அவங்களாம் பொழுதுபோக்கு கற்றுக்குறாங்க, நாம் அப்படியா பொழப்பு கற்றுக்குறோம். அப்போ நம்ம நல்லா தானே பேசுவோம். அப்புறம் பாருங்க, நானே போஸ்ட் ஆஃபீஸ் வரணும்னு நினச்சேன். இந்தாங்க.
என்ன லெட்டர் இது?
அது லெட்டர் இல்லைங்க, நம்ம கலெக்டருக்கு மனுவு. அந்த ஏத்தூரில் 10 அடுக்கு மாடி கவர்மெண்ட் குவார்டர்ஸ் இருக்குது இல்லைங்க, அது லிஃப்ட் வேலை செய்யல, அதுக்கு தான் மனு கொடுக்கலாம்னு.
பரவாயில்லையே, லிஃப்ட் வேலை செய்யலைன்னா பெரியவங்க வயசானவங்களாம் படியில ஏறி கஷ்டப்படுவாங்கன்னு மனு கொடுத்து அப்பப்போ சமூக சேவையிலும் செய்வியாட்டிருக்குது.
அட அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, படிக்கட்டில் நடந்து போய் பிச்சை எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது, அதுக்கு தானுங்க.
அதான்னு பார்த்தேன்.
சரிங்க, நான் போயிட்டு வரோங்க.
அடுத்தே வந்தது வந்துட்டு இந்த வீட்டில் ஏதாவது கேட்டு வாங்கிட்டு போக வேண்டியதானே.
தாருங்க இந்த மாட்டியா? அட ஏனுங்க நீங்கள் வேற, இந்த கஞ்ச மூடு எச்ச கையில் காக்காயும் கொடுக்காங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இந்த அம்மா அதே காக்காயை கல் எடுத்து அடிச்சு வறுத்து தின்னு போடு.
ஏன் அப்படி சொல்ற?
ஏன்னா போன வாரம் எங்கள் கேங்கில் இருந்த ஒரு ஆள் நம்ம வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறான். வந்தவங்ககிட்ட மேலே வாரு காக்காயின்னு இருக்குது. அவனும் அண்ணாந்து பார்த்துருக்கான். அவன் அண்ணாந்து பார்த்து கேப்பல அந்த தட்டுல இருந்து 10 ரூபாய் திருடிருச்சு. கேட்டா இல்லை வேலை சார்ஜ் போட்டுச்சாமா. வரட்டு நாக்க போடுக்கிற 4 வாரத்தை கேட்டு போட்டு போகிறேன்.
இந்தா கண்ணு தண்ணி குடி. டேய் பெக்கர் பாய், நீ எங்கடாங்க வந்த?
உங்களுக்கு கை கால் வராமல் இழுத்துட்டு கிடக்குறீங்கன்னு சொன்னாங்க, அதான் 2 காக்காய் அடிச்சு வறுத்து கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். பிச்சை எடுத்து தான் பெருமாள், அதை பிடுங்கி தின்னுச்சு அனுமார். இது அனுமார்ட்டே ஆட்டையை போடுற அண்டாமாரு.